நாம் இப்போது பார்க்க இருப்பது நொச்சித்திணை. நொச்சித்திணை என்றால் மதிலை காத்தல். ஒரு நாட்டினுடைய சுற்றுச்சுவர் என்பது கோட்டை. அரசன் கோட்டைக்குள் இருக்கிறான். அப்பொழுது பகை அரசன் சுற்றுச்சுவரை கோட்டையை முற்றுகை இடுகிறான். அவன் கோட்டைக்குள் வந்து விடாமல் கோட்டைக்கு உள்ளே இருந்தே கோட்டையை பாதுகாத்தல். மண்ணை காக்க, அதாவது நாட்டை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகை அரசனோடு போரிடுதல். அப்போது வீரர்கள் நொச்சி பூவை சூடி போரிடுவதுதான் நொச்சித்திணை. மருத நிலத்திற்குரிய நொச்சி கொத்து கொத்தான நீல நிற பூக்களை கொண்டது. இதில் மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி என பல வகைகள் உள்ளன. அடுத்து நாம் பார்க்க இருப்பது உழிஞைத்திணை. உழிஞைத்திணை மதிலை சுற்றி வளைத்தல். மாற்று அரசனின் கோட்டையை கைப்பற்ற வீரர்கள் கோட்டையை சுற்றி வளைத்தல். அப்போது வீரர்கள் உழிஞை பூவை சூடி போர் புரிவார்கள். வேலிகளில் ஏறி படரும் நீண்ட கொடியே உழிஞை கொடி. இதன் கூட்டு இலைகளும் மலர்களும் சிறியவை. மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதனை முடக்கத்தான், அதாவது முடக்கொற்றான் என கூறுகின்றனர். அடுத்து நாம் பார்க்க இருப்பது தும்பைத்திணை. தும்பைத்திணை வெற்றி கருதி போரிடுவது. அதாவது பகைவேந்தர் இருவரும் தன் வலிமையை காட்ட போரிடுவது. தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவதுதான் தும்பைத்திணை எனப்படும். அப்போது போரிடுகின்ற அரசர்கள் இருவருமே தும்பைப்பூ மாலையவே சூடியிருப்பார்கள். தும்பை பூவை பார்த்ததுண்டா நீங்கள்? எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடிதான் தும்பை செடி. அடுத்து நாம் பார்க்க இருப்பது வாகைத்திணை. வாகைத்திணை என்றால் வெற்றி. போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூ சூடி மகிழ்வது வாகைத்திணை எனப்படும். வாகை என்றாலே வெற்றிதானே. மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்டு கொத்து கொத்தாக மலரும் வாகைப்பூ.
அடுத்து நாம் பார்க்க இருப்பது பாடாண் திணை. பாடாண் திணை ஆண் மகனின் ஒழுகலாறுகள். பாடாண் திணையை எவ்வாறு பிரிக்கலாம் என்றால், பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடப்படுகின்ற ஆண் மகனுடைய திணை என்றால் ஒழுக்கம். பாடக்கூடிய ஆண்மகனின் ஒழுக்கம். அதாவது பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆண்மகனுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை அவற்றை பற்றி புகழ்ந்து பாடுவது. போரை மட்டும் சொல்லாமல் பிற மாண்புகளையும் பாடுகிறது இந்த திணை. நாம் இப்போது பார்க்க இருப்பது பொதுவியல் திணை. பொதுவியல் திணை என்பது விடுபட்ட செய்திகளை கூறுவது. அதாவது வெட்சி முதல் பாடாண் வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதனவற்றையும் பற்றி கூறுவது பொதுவியல் திணை எனப்படும். இப்போது பார்க்க இருப்பது கைக்கிளை. கைக்கிளை என்பது ஒருதலை காமம். ஆண் பெண் இருவரில் யாராவது ஒருவரிடம் மட்டும் தோன்றும் அன்பு கைக்கிளை திணை எனப்படும். இஃது ஆண்பால் கூற்று, பெண்பால் கூற்று என இரண்டு வகைப்படும். இப்போது நாம் பார்க்க இருப்பது பெருந்திணை. பெருந்திணை என்பது பொருந்தா காமத்தை குறிக்கும். ஒத்த வயதுடைய தலைவனும் தலைவியும் அல்லாத இடத்து உண்டாகும் அன்பு. அதாவது வயது அதிகமுடைய ஆண் வயது குறைந்த பெண்ணையும், வயது அதிகமுடைய பெண் வயது குறைந்த ஆணையும் விரும்புவது பொருந்தா காமம் எனப்படும். இதை போன்றே திணையும் ஆண்பாற் கூற்று, பெண்பாற் கூற்று என இரண்டு வகைப்படும். நன்றி.